கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இதனால் மகிழ்ந்திருக்கிறோம். பெரும் நன்மைகளை மழை போல் பெய்தார், அருமையாய் பாடிடுவோம். பெரும் நன்மைகளை மழை போல் பெய்தார், அருமையாய் பாடிடுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, காத்தார் இம்மட்டும் தாமே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, காத்தார் இம்மட்டும் தாமே. பாத்திரராய் தொழுவோமே, பாத்திரராய் தொழுவோமே. தேவ செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துவோமே. தேவ செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துவோமே. அதிசயங்களை செய்தார் அவர் நமக்குள்ளே, தியானித்து பேசுவோமே. அதிசயங்களை செய்தார் அவர் நமக்குள்ளே, தியானித்து பேசுவோமே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, காத்தார் இம்மட்டும் தாமே. பாத்திரராய் தொழுவோமே, பாத்திரராய் தொழுவோமே. புதிய காரியத்தை செய்கிறார், அதிசயமானவர். புதிய காரியத்தை செய்கிறார், அதிசயமானவர். பயங்கரமானதையும் செய்கிறார், தயங்காமலே பாடிடுவோம். பயங்கரமானதையும் செய்கிறார், தயங்காமல் பாடிடுவோம். ஆ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே, காத்தாரே மட்டும் தாமே, பாத்திரராய் தொழுவோமே, பாத்திரராய் தொழுவோமே. தேவன் அளித்த வாக்குகள் ஏராளம், அனுபவித்தோம் தாராளம். தேவன் அளித்த வாக்குகள் ஏராளம், அனுபவித்தோம் தாராளம். முன் சீரை விட நற்சீருண்டாக்குவார், அல்லேலூயா, ஆமென். முன் சீரை விட நற்சீர் உண்டாக்குவார், அல்லேலூயா, ஆமென். ஆ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே, காத்தாரே மட்டும் தாமே. ஆ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே, காத்தாரே மட்டும் தாமே, பாத்திரராய் தொழுவோமே, பாத்திரராய் தொழுவோமே.